கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூலிலிருந்து தான் உங்களுடன் தமிழ் சொற்களுக்கு மூலமான சொற்களை எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்றத பகிர்ந்துட்டு வரேன். அதுல போன முறையே உம் அப்படின்ற ஒரு இடை சேர்க்கை சொல்லை வந்து சொல்லியிருந்தேன். அதோட தொடர்ச்சியாகத்தான் இந்த வாரமும் அந்த உம் அப்படின்ற ஒரு வேர் சொல்லிலிருந்து தான் உந்து அப்படின்ற ஒரு சொல்லும் கிடைக்கிறது. இந்த உந்துன்றதும் உம்முன்றதும் இரண்டுமே ஒண்ணுதான். அதாவது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, உந்துதல் அப்படின்றதுக்கு பொருள் வந்து பொருந்துதல் அப்படின்றதுதான். உந்து என்றாலும் பொருந்தான், உந்துதல் அப்படின்னாலும் பொருந்துதல், ஒத்தல், சேர்த்தல் அப்படின்ற ஒரு பொருள் தான். ஒலிக்கும் அப்படின்றத ஆஹ் புறநானூற்று பாடல்ல ஒலிக்குந்து அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒலிக்கும்ன்றது ஒலிக்குந்து, இம் அதை வந்து உந்து அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ உம்மும் உந்தும் ஒன்றுதான் அப்படின்றது. இதையே வந்து மறுபடியும் பிங்கள நூல்லையும் சொல்லியிருக்காங்க, உம்முதான் உந்தாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிங்களத்திலையும் சொல்லியிருக்காங்க. இத தொல்காப்பியத்திலையும் சொல்லியிருக்காங்க, உம்முதான் உந்தாக இடனுமாறே அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த உம்மு தான் உந்தாக வந்திருக்கிறது. அப்ப உம்முன்னாலும் உந்துனாலும் ஒன்றுதான் அப்படின்ட்டு அதுக்கான உரையும் எழுதியிருக்காங்க. இந்த உந்து அப்படின்ற ஒரு தமிழ் சொல்லுதான் ஜெர்மன்ல போய் உண்டு அப்படின்னு பருது, உண்டே அப்படின்ட்டு யுஎன்டிஇ அப்படின்னு போடுறாங்க, யுஎன்டி அப்படின்ட்டு போடுறாங்க. இந்த உண்டுன்றதான் டச்சுக்கு போகும்போது எண்டு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதே எண்டு இந்த மாதிரி எல்லாம் மேற்கத்திய மொழிகள்ல பேசிட்டு அப்படியே மறுபடியும் வந்து ஆஹ் ஓல்டு ஃப்ரீஸ் அதுல வரும்போது ஆண்டி அப்படின்ட்டு சொல்றாங்க, அண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே பிரெஞ்சுக்கு வந்து அப்படி இங்க ஆங்கிலத்துக்கு வரும்போது அண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அண்ட் இப்ப இந்த அண்டை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா ரெண்டுத்தை சேர்க்கறதுக்கு தான் பயன். This and that அப்படின்ட்டு சொல்றோம்ல, இதையும் இதையும் சேர்ப்பதற்கு. நம்ம உண்மை எப்படி பயன்படுத்தும், இதையும் இதையும் சேர்க்கறதுக்கு தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி ஒரு இடத்த தான் வந்து இந்த இடத்துலயும் பயன்படுத்துறாங்க. அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம் இது எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உம்மு தான் அம்மாக வந்திருக்குன்ட்டு நான் போன நிகழ்ச்சியில எப்படி வந்ததுன்னு சொன்னேன். உம் உம்மாக வந்து உம்மு தான் அம்மாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய உதாரணங்களையும் நம்ம கொடுத்திருந்தோம். அதாவது பூ அம் சோலை அப்படின்னா பூஞ்சோலை அப்படின்னு சொல்லுவோம். பூ அம் கா தான் வந்து பூங்கா. நம்ம எப்படியெல்லாம் மாத்திருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம நிறைய சொற்களை வந்து மாத்தி இருக்கிறதும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அம்முன்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னு, அம்முன்றதுக்கு மட்டுமே பொருள் என்னன்னு கேட்டோம்னா அழகு அப்படின்றது பொருள். கலித்தொகையில கலித்தொகை பாடல் என்னன்னு சொன்னா அம்மெனும் பனைத்தோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அம்மெனும் பனைத்தோல் அப்படின் போது அழகான தோல் அப்படின்றதான் வந்து அம் அப்படின்ற ஒரு இதுல குறிக்கிறாங்க. இந்த அம் வச்சு அதுக்கப்புறமேட்டு நம்ம நிறைய சொற்களை கட்டமைக்கிறோம். அதுதான் வந்து அமர்தல் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அமர் அப்படின்னாலே எல்லாமே வந்து பொருந்துதல் ஒத்துதல் அப்படின்றது தான். அம் கூட்டல் அர் அப்படின்னு சேர்த்தா அமர் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல இருந்து அமரன் அப்படின்ட்டு, அமரன் என்றால் போர் வீரன், அழகன், இப்படிப்பட்ட பல பொருட்களை நம்ம இதே அம்மை வச்சு அமை அப்படின்ற ஒரு சொல்லும் சொல்றாங்க. அப்புறம் அமை கூட்டல் தீ போட்டாலும் அமைதி அப்படின்றதும் நமக்கு ஒரு சொல் கிடைக்குது. அமை அப்படின்னு சொன்னாலும் அழகுதான், அம்மன்னாலும் அழகுதான், அம்மை அப்படின்ட்டு ஒரு சொல் சொல் வைக்கிறாங்க, அதுவும் அழகுதான். இது எல்லாத்துக்குமே வந்து பொருள் வந்து அழகு அப்படின்ற ஒரு பொருள்ல தான் வருது. இப்போ இந்த அம்முல இருந்து அஹ் அமை வந்து அமையா மாத்துறாங்க. அமையில இருந்து அமயம் அப்படி எம் சேர்க்கும் போது அமயம் அப்படின்ட்டு வருது. இந்த அமயம்ன்றதுக்கு பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா நேரம், அதாவது நேரம் தான் அமயம் அப்படின்றாங்க. அதுதான் சமயம். அமயம் தான் என்ன ஆயிடுச்சு, சமயமாக வந்து, சமயம்னா தான் வந்து சமயம்னா என்னது, நேரம், இந்த சமயம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதைத்தான் வந்து அமயம் அப்படின்றது, அதுதான் சமயம் வந்திருக்கு. ஆஹ் இப்படிப்பட்ட பல தமிழ் சொற்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.